நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளோ பேர்?
பரவாயில்ல சார், உங்க இடத்துல நான் இருந்தாலும் இப்படிதான் நடந்துக்குவேன். கேவலம் நாம எல்லாம் மனுஷங்க தானே.
புரிஞ்சு கொள்ள முடியுது. அவங்க அத்தனை பெண்களையுமே புரிஞ்சு கொள்ள முடியுது. தட் அதுல என்ன ஒரு பியூட்டின்னா, அங்க இருக்க பெண்கள் யாருமே எனக்கு எஸ்சி பையனை பிடிக்கல, நான் எஸ்சி பையனை நான் கட்டிக்க மாட்டேன், எனக்கு அவங்க மேல வெறுப்பு, அல்லது அவங்க எல்லாரும் கெட்ட பசங்க இப்படின்னு இவங்க யாருமே சொல்லலை.
ஒருத்தர் கூட கை தூக்கலையே, ஒருத்தர் தூக்கல.
இவங்களுடைய கருத்து அது கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்க, ஆணவ கொலை செய்யறது, வன்முறை செய்யறது, இந்த மாதிரி சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, வீட்டுல சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றது, தள்ளி வைக்கிறோம்னு சொல்றது, இந்த அத்தனை கொடுமைகளையும் செய்து காதலை ஒடித்து ஒடுக்கி வைத்து மட்டுமே நம்ம வந்து சாதியை வளர்க்க முடியும். ஜாதி அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு பெண் இருக்காங்க, அவங்க வந்து பிரெக்னென்ட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய பத்தி எதுவுமே, அல்லது வந்து ஆரோக்கியமான இருக்க போதா, நோய் நொடியோட இருக்க போகுதா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியும், என்னது? அதான் ஜாதி. ஸோ அந்த குழந்தையை வயிற்றுக்குள்ள இருக்கிற போதே அந்த குழந்தை இதுதான் ஜாதி அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, நமக்கெல்லாம் ஏதாவது அறிவு இருக்கா அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டுக்கணும். அதாவது அருகாமை அப்படின்னு ஒரு தீட்டு, கிட்ட போனாலே உனக்கு தீட்டு, பார்த்தா வந்து தீட்டு, பேசுனா தீட்டு, நிழல்ல மிதிச்சா தீட்டு, தொட்டா தீட்டு அப்படிங்கிற மாதிரியான பல வெரைட்டி ஆஃப் தீட்டு இருக்கு. இப்போ இந்த கல்யாணம் பண்றது கூட அது ஒரு வெரைட்டி ஆஃப் இதுதான். மிக குறிப்பா பார்த்தீங்கன்னா, தண்ணியில தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து இவங்க தொடக்கூடாது, இந்த கிணறா இருக்கலாம் அல்லது வந்து இந்த குளமா இருக்கலாம், ஒரு வாட்டர் சோர்ஸை வந்து தீட்டு இவங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ரியலா அந்த பெண்கள் வந்து எப்போ வந்து பட்டியலின ஆண்களோட வந்து பேசி பழகி அவங்க குணம் பிடிச்சு அவங்களுடைய அன்பு பிடிச்சு அவங்க வந்து ஒரு வாழ்க்கை இவங்க கூட நான் வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை எப்போ எடுத்துட்டு வந்துட்டாங்க, அவங்க எல்லா பிரச்சனையும் எதிர்த்து நின்று சாதியை தாண்டிய ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் தயாரா இருக்கிறாங்க.
Take a decision in common and march in a cooperative way on that road which is bound to lead us to unity. Our difficulty is not with regard to the ultimate. Our difficulty is with regard to the beginning.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்து பரிமாற இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் உள்ளாட்சி பிரிவு மாநில துணைத் தலைவர் subathra devi Dhanasingh அவர்கள். அவர்களுடன் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் வந்து neeya naana நிகழ்ச்சியில் வந்து அந்த ஒரு கேள்வி, பட்டியலின இளைஞர்களை திருமணம் செய்துள்ள விருப்பமா அப்படின்னு சொல்லி இளம் பெண்களை நோக்கி கோபிநாத் கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண்களோட முதல்ல மௌனம், அப்புறம் அதுக்கு பிறகு பதில் வந்து இப்போ ஒரு பேசுபொருள் ஆகியிருக்கு. ஸோ அதே மாதிரி இன்னொன்று வந்து என்னென்னா, இன்னொரு அம்மா வந்து ஒரு பெண்ணை குறிப்பிட்டு காமிச்சு வந்து அந்த பொண்ணை நான் மருமகளாக ஏற்றுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பிரிவாக இருந்தாலும் என்ன ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சம்மதம். நான் அந்த பொண்ணு திரும்ப சொல்லும்போது சொல்லுவோம், நான் என்ன ஜாதின்னு தெரிஞ்சால் அவங்க சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நான் எஸ்சி ஜாதி திரும்பி சொல்லுவாங்க. அது சொன்ன மாதிரியே அந்த பிறகு அந்த அம்மா தேங்க ஆரம்பிச்சிடும். கடைசியாக சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் கணவரை கேட்கணும், சமூகம் அந்த மாதிரி காரணங்கள் சொல்லுவாங்க. ஸோ எப்படி பார்க்குறீங்க?
அவங்க அத்தனை பெண்களையுமே புரிஞ்சு கொள்ள முடியுது. தட் அதில் என்ன ஒரு பியூட்டின்னா, அங்கே இருக்க பெண்கள் யாருமே எனக்கு எஸ்சி பையனை பிடிக்கல, நான் எஸ்சி பையனை நான் கட்டிக்க மாட்டேன், எனக்கு அவங்க மேலே வெறுப்பு, அல்லது அவங்க எல்லாரும் கெட்ட பசங்க இப்படின்னு இவங்க யாருமே சொல்லலை. இவங்களுடைய கருத்து அது கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, சமுதாயத்தை சொல்கிறாங்க, ஃபேமிலியை சொல்கிறாங்க, அம்மா அப்பாவை சொல்கிறாங்க, சமூகத்திலேருந்து வரக்கூடிய எதிர்ப்பை நம்ம வந்து சமாளிக்கணுமே அப்படின்னு தயங்குறாங்க. இதுதான் இங்கே வந்து பிரச்சனையை ஒழிய இந்த பெண்களை வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அந்த பெண்கள் வந்து விக்டிம் ஆக்சுவலாக. எத்தனையோ பெண்கள் வந்து கொலை செய்யக்கூட படுறாங்க, வன்முறை பண்ணப்படுறாங்க, வந்து மென்டல் டார்ச்சர் கொடுக்கப்படுறாங்க, மிக மோசமாக திட்டப்படுறாங்க. இதெல்லாம் சொந்த குடும்பம், சொந்த அம்மா அப்பா, அக்கா தங்கச்சி, மாமா எல்லாருமே சேர்ந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் மீறியும் பல பெண்கள் வந்து பட்டியலின ஆண்களை வந்து காதலித்து கரம் பிடித்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இந்த பெண்கள் மீது அவர் குறை சொல்வது போல் வந்து நீங்கள் ஏன் உறுதியாக நிற்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஏன் இதை பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் வந்து எதிர்த்து போராட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது நிச்சயமாக நடக்கும் எப்போ அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து அந்த கேள்வி வந்து ஒரு சும்மா ஒரு பட்டியலினம் அப்படிங்கிற ஒரு தியரட்டிக்கலான ஒரு கேள்வியாக இருக்குது. ரியலாக அந்த பெண்கள் வந்து எப்போ வந்து பட்டியலின ஆண்களோட வந்து பேசி பழகி அவங்க குணம் பிடிச்சு அவங்களுடைய அன்பு பிடிச்சு அவங்க வந்து ஒரு வாழ்க்கை இவங்க கூட நான் வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை எப்போ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, அப்போ அவங்க வந்து போராட தயங்க மாட்டாங்க. அப்போ வந்து அவங்க எல்லா பிரச்சனையும் எதிர்த்து நின்று அவங்க வந்து சாதியை தாண்டிய ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் தயாராக இருக்கிறாங்க. மொத்த சமூகத்தையும் தான் நம்ம வந்து ப்ளேம் பண்ணணும் ஆக்சுவலாக.
ஆணவ கொலைகள் அப்படிங்கிற செய்தியை தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். இப்போ கூட இந்த கண்ணகி முருகேசன் கேஸில் தீர்ப்பு வந்திருக்கு.
ஆமாம்,
ஆனாலுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நட்பு, காதல், திருமணம் அப்படின்னு வரும்போது முதல்ல ஜாதி தெரியலன்னா கூட அப்புறம் ஜாதி தெரிஞ்ச பிறகு பட்டியலின சமூகம் அப்படின்னு தெரிஞ்சால் பின்வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த ரீசன் தான். இன்னொன்று, ஆணவ கொலைகளுடைய நோக்கமும் அதுதான். நீங்கள் எப்படி ஆணவ கொலை செய்து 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 எல்லாத்தையும் கொல்ல முடியுமா? அது இல்லை நோக்கம். எல்லாத்தையும் கொன்று போட்டணுங்கிறது அவங்க நோக்கம் கிடையாது. அது பயமுறுத்துறதுக்கான ஒரு கருவி. அப்போது இது மாதிரி ஆணவ கொலைகள் செய்யப்படும் போது அந்த ஊரில் வந்து இந்த அக்கா இப்படி காதலிச்சாங்க, இந்த அக்காவுக்கு இப்படி மருந்து வச்சு கொன்னுட்டாங்க, நீங்கள் கேளுங்க, ஊருக்குள்ளோடி கேளுங்க, இது போன்ற கதைகள் வந்து கிட்டத்தட்ட எல்லா கிராமங்கள்லையுமே இருக்கும். அது 10-20 வருஷத்துக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாம். பட் இப்படி இருந்ததுன்னா இப்படி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை வந்து அந்த பெண்களிடையே ஊட்டுவது தான் இந்த நோக்கமாக இருக்குது. ஸோ அந்த பயத்தை உருவாக்குவது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு செயலாக சாதி சங்கங்கள் அதை செய்யும்போது அதில் அதை வந்து நம்ம இப்போ ஒரு தலைமுறையாக நம்ம எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான். சமூகத்தை எதிர்கொள்வதற்கு ஒரு பெரிய தைரியம் தேவைப்படுகிறது. அந்த தைரியம் வந்து ஒரு காதல் கொடுக்கும். அந்த தைரியத்தை காதலிக்கிறதுக்கு முன்னாடி நீ அதை எதிர்கொள்றதுக்கு ரெடியாக இருக்கியான்னு கேட்டால் ஒரு புத்திசாலித்தன பெண்மணி எதுக்கு வம்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை தான் அவங்களும் அந்த ஸ்டாண்டு தான் அவங்களும் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சேனலுக்கும் சரி, அந்த ஆர்கனைசர்ஸ்க்கும் சரி, அந்த கொஷினை டிசைன் பண்ணவங்களுக்கும் சரி, ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், அதை பேசு பொருளாக இன்னைக்கு மாற்றிருக்காங்கல்ல, அது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இன்னைக்கு வந்து சாதியை பற்றி நாம் வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. மணிக்கணக்காக, நாட்கணக்காக, வருடக்கணக்காக நம்மளோட சமூகத்தில் அத்தனை பேரும் வந்து பேச பேச தான் அதை பற்றின சிந்தனை வரும். ஒரு சிலர் மட்டும் அதிகாரத்தையும் நிலத்தையும் கையில் வைத்து கொள்வதற்காக எப்படி வந்து ஒரு ஒரு போலியான ஒரு விஷயத்தை வந்து பரப்பி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அதை மக்களை புரிஞ்சிக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா பேசணும், பேசணும், பேசணும். இதை பேசு பொருள் ஆக்குறது வந்து ரொம்ப முக்கியம். ஜாதி அப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு பெண் இருக்காங்க, அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தையை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா? அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அது கருப்பா சிவப்பா தெரியுமா? ஆனா பொண்ணா தெரியுமா? நெட்டையா குட்டையா தெரியுமா? அந்த பொண்ணு வந்து அந்த வரக்கூடிய குழந்தை வந்து என்ன மாதிரி ஒரு அருமையான கருத்துக்களை வந்து இந்த சமூகத்துக்கு பேச போகுது, அல்லது வந்து ஒரு மோசமான ஆளாக இருக்க போகுதா, எதுவுமே தெரியாது அந்த குழந்தைய பற்றி எதுவுமே. அல்லது வந்து ஆரோக்கியமான இருக்க போகுதா, நோய் நொடியோடு இருக்க போகுதா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், என்னது? அதான் ஜாதி. ஸோ அந்த குழந்தையை வயிற்றுக்குள்ளே இருக்கிற போதே அந்த குழந்தை இதுதான் ஜாதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா நமக்கெல்லாம் ஏதாவது அறிவு இருக்கா அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டுக்கணும். ஸோ ஒரு எதுவுமே தெரியாத ஒருத்தர் வந்து இதுதான் இந்த ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு இது இதெல்லாம் குணம் அப்படின்னு சொல்கிறதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? இந்த ஜாதியை சேர்ந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பிறப்பினால் இந்த இந்த குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அட்ரிபியூட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஹம்பக். அது வந்து ஒரு கற்பனையான, ஒரு போலியான, திணிக்கப்பட்ட ஒரு பொய்யான கான்செப்ட். அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது முதல்ல சமஸ்கிருத வார்த்தை, அது வந்து தமிழ் வார்த்தை கிடையாது. ஜாதி, ஜாத் அப்படின்னு சொல்லக்கூடியது சமஸ்கிருத வார்த்தை. இந்தியா முழுக்க இருக்குது, இந்தியர்கள் எங்கே போனாலும் அது இருக்குது. நேபாள், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, இத்தனை இடங்கள்லையும் வந்து அந்த ஜாதி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்குது. எங்கெல்லாம் அந்த பிராமணியம் அப்படிங்கிறது இருந்துச்சோ அத்தனை இடங்கள்லையுமே இந்த ஜாதி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த ஜாதியினுடைய நோக்கம் பார்த்தோன்னு சொன்னாக்கா அதில் தீட்டு புனிதம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். அதோடைய முக்கிய நோக்கம் பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒருவர் வந்து பேச விடாமல் வச்சிருக்கிறது, தனித்தனியாக வச்சிருக்கிறது. அதாவது அருகாமை அப்படின்னு ஒரு தீட்டு, கிட்ட போனாலே உனக்கு தீட்டு, பார்த்தா வந்து தீட்டு, பேசினா தீட்டு, நிழல்ல மிதிச்சா தீட்டு, தொட்டா தீட்டு அப்படிங்கிற மாதிரியான பல வெரைட்டி ஆஃப் தீட்டு இருக்குது. இப்போ இந்த கல்யாணம் பண்ணுறது கூட அது ஒரு வெரைட்டி ஆஃப் இதுதான். இந்த அளவுக்கு நீ வந்து இப்போ பேசலாம், தொடலாம், படலாம், ஆனால் நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, ஏன் அந்த அளவுக்கு போகிறதுக்கு ஒரு தீட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த தீட்டு அப்படிங்கிற கான்செப்ட் எதுக்குன்னு சொன்னால் மனிதர்கள் ஒருவரிடையே ஒருவர் அன்பு செலுத்தி பேசி பழகி பரிமாறி சகோதரர்கள் போல ஒற்றுமையாக ஒரு சமூகமாக வாழ்வதை குலைப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு கான்செப்ட். ஸோ அது முன்னாடியெல்லாம் இல்லை. இப்போ தமிழ் சமூகத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் தமிழ் சமூகத்தில் காதல்னா ஒரு தூய்மையான ஒரு தமிழ் வார்த்தையாக இருக்குது, ஜாதிங்கிறது தமிழ் வார்த்தை இல்லை அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்த திணிக்கப்பட்ட இந்த கான்செப்டோடைய பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் அப்ராப்ரியேஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து மிக குறிப்பாக பார்த்தீங்கன்னா தண்ணியில் தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த தண்ணியை வந்து இவங்க தொடக்கூடாது. இந்த கிணறா இருக்கலாம் அல்லது வந்து இந்த குளமாக இருக்கலாம், ஒரு வாட்டர் சோர்ஸை வந்து தீட்டு இவங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஆயிரம் ஆயிரம் வருஷம் அங்கே தான் வாழ்ந்திருப்பாங்க. அந்த குளத்தை ப்ராப்ளி வெட்டினவங்களா இருப்பாங்க, கிணத்தை வெட்டினவங்களா இருப்பாங்க. ஆனால் சடனாக ஏதோ ஒரு காரணம் சொல்லி நீங்கள் வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லும்போது என்ன ஆகுது, அவங்களுடைய நிலம் வந்து பயிர் செய்கிறதுக்கு முடியாமல் போகுது. தண்ணி இல்லாமல் நீங்கள் எப்படி பயிர் செய்வீங்க, தண்ணி இல்லாமல் எப்படி வாழ்வீங்க நீங்கள் அந்த இடத்துல? அப்போது அந்த நிலத்தை அவங்களிடமிருந்து அபகரித்து அவங்களை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு நோக்கத்தில் இது கட்டமைக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்போ பெண்கள் எடுத்தோம்னா பெண்களுக்கு சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எல்லாமே வந்து ஒரு நிலத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இதை நோக்கி வந்து போகுது. வெல்த் இன்இக்வாலிட்டி நோக்கி போகுது. இந்தியா முழுக்க ஒரு 6000 சாதி இருக்குன்னு சொன்னால் ஒரு டாப் ஒரு 200 300 சாதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 70-80% ஆஃப் the land வந்து இருக்கிறத பார்க்கலாம். இப்போ இன்கம் இன்இக்வாலிட்டி பார்த்தோம்னா அப்படி தான் இருக்குது. டாப் 1% கிட்ட 40% ஆஃப் the land வந்து இருக்குது. பட்டியலின சமூகத்தை பார்த்தோன்னா 25% ஆஃப் the population அவங்க கிட்டத்தட்ட இருந்தால் கூட 8% ஆஃப் the land தான் வந்து அவங்க கிட்ட இருக்குது. பெண்கள் எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க 11% ஆஃப் the land தான் வந்து பெண்கள் கிட்ட இருக்குது. ஸோ இந்த சாதி அப்படிங்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இது மொத்தமாக வந்து இருக்க வளத்தை நம்ம பகிர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு மாபெரும் அரசியல் சூழ்ச்சி. என்னன்னா இது இப்போ இருக்க அரசியல் சூழ்ச்சி கிடையாது, இது ஒரு பழைய காலத்து அரசியல் சூழ்ச்சி. அதையே யூஸ் பண்ணி திருப்பி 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 நம்ம ஏன் அதில் இன்னும் ஏமாந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட 1500 2000 வருஷம் இல்லாத ஒரு விஷயத்தை காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த கான்ஸ்டியூஷன் தான் வந்து எல்லாம் சமம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பிறகு இந்த ஒரு 50-60 இயர்ஸில் தான் இந்த சாதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை வந்து நம்ம செய்திருக்கோம். அதில் மிக குறிப்பாக நில உடைமையில் நம்ம பெரிய வேலை பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா land is a fundamental right அப்படின்னு காங்கிரஸோட பீரியடில் காங்கிரஸோட கான்ஸ்டியூஷனில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் காங்கிரஸ் கவர்மெண்ட் வருது. காங்கிரஸ் கவர்மெண்ட் வரும்போது தான் ஃபஸ்ட்டு என்ன கொண்டு வராங்கன்னு சொன்னால் land is not a fundamental right அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. ஸோ இந்த நில உடைமை, அதற்கு பிறகு வந்து எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதிகாரத்தில் வந்து பங்கு, இது எல்லாத்தையும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் சாதிக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து மெதுவாக நம்ம வந்து கட்டமைச்சிட்ருக்கோம். இது மெதுவான்னு சொல்கிறது கூட வார்த்தை சரி கிடையாது. ஆக்சுவலாக 2000 வருஷம் நம்ம எப்படி பின்னாடி இருந்தோம், ஒரு 50-60 வருஷத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டான்னு தான் நம்ம சொல்லணும்.
சாதிங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை இல்லை, சம்ஸ்கிருத வார்த்தை தான் அப்படின்னு சொல்லி அதை பின்னாடி தான் வந்திருக்கணும் அப்படிங்கிறது.
நிச்சயமாக
குறிப்பாக எந்த காலகட்டத்திலேருந்து இங்கே அது சாதிங்கிறது வருது அப்படிங்கிறது.
நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் அந்த காலகட்டம் எல்லாம் பார்த்தோன்னு சொன்னாக்க காதலை தான் கொண்டாடுது. தமிழ் சமூகம் வந்து காதலை தான் வந்து கொண்டாடுது. காதல் பாடல்களை கேட்டால் இப்போ கூட நமக்கு வந்து அவ்வளோ தித்திப்பாக இருக்குது. அவ்வளோ அருமையான விஷயத்தை வந்து நம்ம எழுதியிருக்கிறோம். எப்போ ஒரு சமுதாயத்தில் காதல் கொண்டாடப்படுகிறதோ அந்த சமுதாயத்தில் ஜாதிக்கு வேலையே இல்லை, ஜாதி இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் இயற்கையாக வரக்கூடிய காதலை அடித்து உடைத்து மட்டுமே சாதி இங்கே வாழ முடியும். இப்போ சாதியெல்லாம் யாருங்க இப்போ பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட அவங்க லைஃப்ல எப்போ முதல்ல சாதி வந்துச்சுன்னு கேளுங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கும்போது இல்லை பையன் பார்க்கும்போது வரும். அப்போ வரைக்கும் எங்கள் அம்மாவும் அப்பாவும் சாதி பார்ப்பாங்களானே எனக்கு தெரியாது. எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணணுமோ அப்போ திடீர்னு எங்கேருந்துனே தெரியாது, ஜாதிக்குள்ள ஜாதிக்குள்ளேன்னு கூடி கூடி கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க எல்லா சொந்தக்காரங்களும் அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயம். சாதி அப்படிங்கிறது வந்து நம்முடைய எப்போ வந்து காதல் மறுக்கப்படுகிறதோ, காதல் நம்முடைய கலாச்சாரம் இல்லை, அது வந்து தப்பு, நாடக காதல், இந்த மாதிரியான கான்செப்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கொண்டு வர போகிறோமோ, அதாவது காதலை வந்து நாடக காதல்னு சொல்கிறது, அல்லது காதலிச்சவங்க நல்லா வாழ மாட்டாங்கன்னு சொல்கிறது, காதலிச்சவங்களுக்கு இடையூறு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, காதலை வந்து ஆணவ கொலை செய்கிறது, வன்முறை செய்கிறது, இந்த மாதிரி சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, வீட்டில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறது, தள்ளி வைக்கிறோன்னு சொல்கிறது, இந்த அத்தனை கொடுமைகளையும் செய்து காதலை ஒடித்து ஒடுக்கி வைத்து மட்டுமே நம்ம வந்து சாதியை வளர்க்க முடியும். இப்போ வந்து பெண்ணடிமைத்தனம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோம். சாதியும் பெண்ணடிமைத்தனமும் ஒரே காயினுடைய இன்னொரு வேற வேற பக்கம் அப்படின்னு சொல்லலாம். சாதியை எதிர்த்த அத்தனை பேரும் பெண் விடுதலைக்காக தொடர்ந்து வந்து போராடி வந்திருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு தலைமுறை பெண்கள் தன்னுடைய இணையை ஒரு காக்கா குருவி போல, எல்லா உயிரினம் போல தன் இணையை தேர்ந்தெடுக்கும் அடிப்படை உரிமையை வைத்து தான் தேர்ந்தெடுத்தா. எனக்கு இப்போ 20 வயசுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த 50 வருஷம் என் வாழ்க்கையை நான் யாரு கூட வாழணும், எந்த முகத்தை தினமும் பார்த்து நான் வாழணும்னு நான் விரும்புகிறேனோ அந்த முகத்தை பார்த்து வாழ்வதற்கான உரிமை என்பது ஒரு அடிப்படை உரிமை. அந்த உரிமையை ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு ஒரு பெண்ணும் வந்து இதை செய்தாங்க அப்படின்னு சொன்னால் சாதிங்கிறது ஒரே தலைமுறையில் காணா போயிடும். அடுத்த தலைமுறையில் சாதி எங்கே இருக்குன்னே தெரியாது. இது சாதி பேதம் மட்டும் கிடையாது, வர்க்க பேதம் கூட இதில் மாறும். பெண்ணுக்கு ஏன் சொத்து கொடுக்கறது கிடையாது? அவள் அந்த ஆணை அண்டிக்கிட்டே இருக்கணும், அந்த ஆண்கிட்ட வந்து ஒரு கையேந்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை இங்கே இருக்குது. அப்படி இல்லாமல் அவள் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அவள் வந்து பெருசாக நீங்கள் சொல்கிறதுனா நல்ல விஷயங்கள் கேட்டுக்கலாம். நீ காதலிக்கக்கூடாது, நீ இணையை தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு பிடிச்சவங்களோட நான் வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு அவள் ஒரு சுயமரியாதையோட அவள் படித்து வேலை பார்த்து அவள் பங்கு சொத்தோடு அவள் வாழ்ந்தான்னா அவள் பாட்டுக்கு வந்து தலை நிமிர்ந்து வாழ முடியும் இல்லையா? அப்போது அந்த சொத்து உரிமை அப்படிங்கிறதும் இங்கே வந்து பெரிய அளவில் வந்து ஒடுக்கப்படுது. சொந்த அண்ணன் தம்பியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காக்கோ தங்கச்சிக்கோ சொத்து கொடுக்கறது அப்படிங்கிறதுல அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா அது நம்முடைய கலாச்சாரமாக இருக்கிறது. கடந்த ஒரு 50-60 வருஷத்தில் வந்து சொத்துரிமை எல்லாமே நம்ம கொண்டு வந்து அதுக்காக பல சட்டத்திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாமே கொண்டு வந்திருந்தா கூட, இந்த இடத்துல வந்து பெண்ணுக்கு சொத்து கொடுக்கறதுங்கிறது ஒரு கலாச்சாரத்தை எதிர்த்து நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்குது. அந்த பெண் அப்படிங்கிறவ வந்து அண்ணன் தம்பி மேலே இருக்க அன்பு பாசத்தினால எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு கையெழுத்து போட்டுட்டு சும்மா போயிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது இந்த சமூகத்தில். அப்படி இல்லைன்னா தூக்கி வளர்த்த அண்ணன் தம்பி கிட்ட போய் நீ சொத்து கேட்கிறே, நீ ஒரு மனுஷியா, நீ ஒரு பெண்ணா அப்படிங்கிற கேள்வி எல்லாமே வருது. அதே பாசம் ஏன் அந்த அண்ணன் தம்பிக்கு தான் சொத்தை வந்து பெண்ணுக்கு எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு தெரியல. அதே பாசம் தானே அவருக்கும் இருக்கணும். ஸோ பெண்ணுக்கு மட்டும் பாசத்தினால வந்து கொடுத்துடணும் அப்படின்னு எதிர்ப்பாங்க. இந்த கலாச்சாரம் எங்கேருந்து வருது என்றால் நம்ம ப்ரீவியஸ் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து வருது. அதாவது காங்கிரஸ் கொண்டு வந்த கான்ஸ்டியூஷனுக்கு முன்னாடி 1500 2000 வருஷமாக இந்தியாவில் என்னென்ன கான்ஸ்டியூஷன்ஸ் இருந்துச்சுன்னா, இந்தியாவில் நூற்றுக்கணக்கான ராஜ்யங்கள் இருந்தது. அந்த ராஜ்யங்கள் உடைய அரசியலமைப்பு சட்டங்கள் அனைத்தும் கடவுள் பெயரால் எழுதப்பட்டன. அப்போ கடவுள் பெரிய பெயரால் யார் எழுதுவாங்க? நான் கடவுள் பாஷை பேசுகிற ஆளுன்னு சொல்லிக்கிட்டு யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் எழுதியிருக்கிறாங்க. அவங்க எல்லாமே தனக்கு தான் சொந்தம், தான் குத்தம் பண்ணா குத்தமே இல்லை, மற்றவங்க குத்தம் பண்ணா குத்தம் அப்படின்னு தப்பு தப்பான எந்த ஒரு மனிதநேயமும் இல்லாத சட்டங்களை வந்து இந்தியா முழுக்க போட்டு வச்சிருந்தாங்க. அந்த சட்டங்கள், அந்த அரசியலமைப்பு தான் இங்கே இன்றைக்கு கலாச்சாரமாக இருக்கிறது. ஸோ அந்த பழைய சட்டங்கள் கலாச்சாரத்துக்குள்ளே உட்காந்துருது. அந்த கலாச்சாரம் இன்னைக்கு நம்மளுடைய குடும்பங்களில் உட்காந்துட்டு இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம மாத்திட்டோம். அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கும் இந்த குடும்பங்கள் சொல்லக்கூடிய கலாச்சாரத்துக்கும் ஒரு பெரிய முரண் இருந்துகிட்டு இருக்குது. அந்த முரணை தான் இப்போ நம்ம வந்து ஒரு சமூகமாக சேர்ந்து நம்ம வந்து பேசி தீர்த்துக்கிட்டு இருக்கோம்.
பெண்ணடிமைத்தனமும் சரி, சாதியும் சரி, இது வந்து நியாயம் இல்லை, அதை வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு வந்து. ஆனாலும் ஜாதி இன்னைக்கு இருக்குது. அந்த குறிப்பாக அந்த neeya naana கூட அந்த பெண்ணு பேசும்போது சொல்கிறாங்க, பேர் அடுத்த தனியாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து வேலை வாய்ப்புகளுக்காக இன்டர்வியூக்கு போகும்போது குறிப்பாக நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வாரீங்க, எந்த ஊர் அப்படிங்கிறதுலேருந்து அவங்க என்ன ஜாதிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ என்னோடய ஊர் நான் சொன்ன உடனே அவங்க என்ன இதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கூட வர பொண்ணை அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நிறைய ஒரு சமூக பார்வையாளராக நிறைய இது விஷயங்கள் பார்த்துருப்பீங்க வந்து எந்த அளவுக்கு இது தீவிரமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அந்த அம்மையார் சொன்னபடி ரொம்ப கரெக்டு. எம்ப்ளாய்மெண்ட்டில், எஸ்பெஷலி ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சாதி பார்க்கப்படுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மிக முக்கியமாக வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இந்தியா இன்னைக்கு எவ்வளவு எந்த நிலையில இருக்குங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ரே. யார் யார் எந்த சொத்து வச்சிருக்கிறாங்க, என்ன கல்வி வச்சிருக்கிறாங்க, எந்த அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க, எவ்வளவு நிலம் வச்சிருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருவோமே, அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்போது எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும், இது வரைக்கும் நம்ம என்ன செய்திருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் நஞ்சம் இன்னைக்கு நமக்கு நல்ல வாழ்க்கை வந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் it is because of the reservation நிச்சயமாக நான் வந்து சொல்லுவேன். ஸோ இது ஒரு 360 டிகிரீஸில் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட், ரெப்ரசன்டேஷன், அதிகாரம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து சரி செய்யறது மூலமாக தான் நம்ம வந்து சாதியை வந்து சரி செய்ய முடியும். சாதி வந்து எப்படி உயிர் வாழுதுன்னு சொன்னால் வன்முறை இல்லாமல் சாதி இல்லை. அவசியம் வன்முறை வந்து அவசியம். பெண் மீதான வன்முறை, ஒடுக்கப்பட்ட சமூகம் மீதான வன்முறை, ஏழைகள் மீதான வன்முறை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதியினுடைய ஒரு அடிப்படையான கூறுகளாக இருக்குது. ஸோ வந்து இப்போது நீ இதுதான் பண்ணணும், இந்த வேலை தான் பண்ணணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இந்த உணவு தான் சாப்பிடணும், இங்கே தான் இருக்கணும், இங்கே வரலாம், இங்கே வரக்கூடாது, இப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லுது. வரமாட்டேன், என்ன செய்வ அப்படிங்கிறது வரும் இல்லையா? அப்போது அங்கே வன்முறை ஏவப்படுது. ஆணவ கொலைகள், ஆணவ வன்முறைகள், இது எல்லாமே வந்து செய்யப்படுது. ஆணவ அவமானங்கள், அந்த கழுதையில் ஏற்றுறது, துணியை அவுத்துட்டு போக வைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாமே இருக்குது. நமக்கு சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தில் இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களில் வந்து இருக்குது. அதை பெண்கள் சொல்லவே நான் வந்து கேட்டேன். இதுக்கு எதிரான ஆணவ கொலை தடுப்பு சட்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம வந்து தேசம் முழுக்க கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து அது இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்குது இல்லையா? ஸோ அதுவே ஆனால் அதில் க்ரைம் எவ்வளோ பேர் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெறுறாங்கன்னு கேட்டால் 3, 4, 5% தான். மீதி 95% வந்து குற்றத்தை செய்துக்கிட்டே வந்து அவங்க சுதந்திரமாக நடமாடிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, அரசியலில் ஜாதி இருக்குது, போலீஸ்காரங்க கிட்ட ஜாதி இருக்குது, நீதிமன்றத்தில் ஜாதி இருக்குது, அலுவலர்கள் கிட்ட ஜாதி இருக்குது, இந்த குடும்பத்தில் ஜாதி இருக்குது, அந்த குடும்பத்தில் ஜாதி இருக்குது, சமூகம் மொத்தத்துலேயும் ஜாதி இருக்குது. ஸோ அப்போது இதில் வெறுமனே நம்ம வந்து ஒரு லா மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் சமூகத்திலும் நம்ம ஒரு பெரிய சமூக மாற்றத்தையும் கொண்டு வர வேண்டியிருக்கு. எப்போ வந்து பல சாதி மக்கள் ஒன்றா உட்கார்ந்து ஒரு பகுதியில் பேசிக்கிட்டு பழகிக்கிட்டே இருக்கிறாங்களோ அந்த இடத்துல சாதி கலவரம் வருமா? அந்த இடத்துல ஆணவ கொலை வருமா? ஆணவ அவமானங்கள் வருமா? சாத்தியமில்லை இல்லையா?
கடந்த சில ஆண்டுகளாக திரும்ப ஜாதியை பலப்படுத்துகிற நடவடிக்கைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இந்த மோடியுடைய அரசாங்கத்தில் வந்து இந்த 11 வருஷம் பார்த்தீங்கன்னா சாதி சங்கங்களுடைய வீரியம் வந்து மிக மோசமாக அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபண்டிங் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிய ஒரு ஆர்எஸ்எஸ்காரோட நான் இப்போ வந்து சில வருடங்கள், 10 வருடங்கள், சில 10 வருடங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டு கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க எனக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும் சார், நான் பாட்டு கற்ற விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முறை சொன்னபோது அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஆசைப்பட்டா வராதுமா, ஜீனில் இருக்கணும், ஜீனில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. எனக்கு அப்போ தெரியல, அப்போ வந்து ஏதோ இருக்கும் போல இருக்குது, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இப்போது நான் கேட்குறேன், ஒரு இளையராஜா போல ஒருத்தரை வந்து அந்த ஜீன் என்ன உருவாக்கலையே, அப்போ இது போன்ற எத்தனை ஆயிரம் திறமைகளை சாதியின் பெயரால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு இந்த இந்தியா இழந்திருக்கிறது. இந்த 2000 வருஷத்தில் நான் இப்போ மட்டும் சொல்லலை, எவ்வளவு சயின்டிஃபிக் இன்னோவேஷன்ஸ் வந்திருக்கும். என்னைக்கோ நம்ம பிளேன் விட்டுருக்க வேண்டிய ஆட்கள் தானே நம்ம, இல்லையா? அப்போது வந்து இந்த அறிவு, இந்த திறமை, இந்த கலை இந்த கம்யூனிகேஷன், இது எல்லாமே வந்து ஒடுக்கப்பட்டு இந்தியாங்கிறது ஒரு ஊனமாக இந்த சாதியினால் ஊனமுற்று இன்னைக்கு வந்து நொண்டி நொண்டி நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன் 2000 வருஷம் இல்லாத ஒரு மாபெரும் வளர்ச்சி காங்கிரஸுடைய அந்த சின்ன பீரியட்ல வந்து வந்துச்சு? குண்டூசி தயாரிக்க முடியாத இருந்த ஒரு நாடு வெறும் 15 வருஷத்துல சொந்தமா ராக்கெட் தயாரிச்சு ராக்கெட் விடுறோம் நம்ம. எப்படி அத்தை பெரிய ஒரு மாற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, எல்லா சமூகத்திலும் இருக்கக்கூடியவர்களையும் நம்ம படிக்க வச்சோம், நம்ம வாய்ப்புகள் கொடுத்தோம், உள்ள வந்து வளர்றதுக்கான இதை சொல்லும்போது எல்லாருடைய அறிவையும் திறமையையும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டோம், எக்ஸ்பீரியன்ஸையும் கூட நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்.
பாடல் கற்றுக்க விரும்புனீங்க, ஆனால் அங்கே வந்து ஜாதி எப்படி உங்களை பாடல் கற்றுக்க விடாமல் தடுத்தது அப்படின்னு சொல்லி இது மாதிரி அது மாதிரி நீங்கள் ஒரு உங்கள் சொந்த அனுபவத்தில் சொல்ல முடியுமா? உங்களோட நீங்கள் தொழில் முனைவராகவும் இருக்கிறீங்க, வந்து உங்களோட வளர்ச்சியில் ஜாதி அல்ல ஒரு பெண்ணாக இருக்கிறது எங்கெங்க ஒரு தடையை ஏற்படுத்தி அப்படிங்கிறது?
எங்கள் அப்பா வந்து என்னை எப்போவுமே வந்து ஒரு பெண்ணாக வந்து என்னை வந்து எப்போவுமே குறைச்சி பார்த்தது கிடையாது. ஸோ எனக்கும் என்னோட தம்பிக்கும் சரிசமமாக எப்போவுமே எங்கள் அப்பா வந்து என்னை வளர்த்துருக்காங்க. அதுக்கு நான் என்றைக்குமே நான் நன்றியோடு இருக்கணும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு. ஸோ அதனால தான் எல்லா பெற்றோருக்கும் நம்ம என்ன கேட்டிருக்கோம்னா, தயவு செஞ்சு உங்கள் பெண்ணை எந்த விதத்துலையும் நீங்கள் ஒடுக்காதீங்க, நீங்கள் சரிசமமாக நீங்கள் வளருங்க. அவளுக்கு அந்த தன்னம்பிக்கையை மட்டும் நீங்கள் ஊட்டி வளர்த்தீங்கன்னு சொன்னால் அவள் வந்து தன் துயரையும் துடைத்து பல பேருடைய துயரையும் அவள் வந்து தொடர்ந்து வந்து தொடச்சிக்குவா. ஸோ சாதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னை வந்து நான் வந்து ஒரு க்ரீமி லேயர் OBC, but அப்போது கூட வந்து நிறைய பிராமின்ஸோடு நான் வந்து பழகியிருக்கிறேன். ஸோ அப்போ நிறைய இடங்கள்ல வந்து சாதி ரீதியான ஒரு டிஸ்கிரிமினேஷன்ஸ் வந்து பார்த்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் சில ஃபங்க்ஷன்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு பூணூல் கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. அப்போது கிளியர் டிஸ்கிரிமினேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் இப்போ இவங்க எல்லாமே கெட்டவங்களான்னு கேட்டால் கிடையாது. அதுதான் அதோட பியூட்டி. சாதிங்கிறது எவ்வளோ கொடுமை என்றால் நல்லவர்களை கூட அது கெட்ட விஷயங்களை செய்ய வைத்து விடும். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து எந்த சாதிக்காரங்களுமே கெட்டவங்க கிடையாது, including Brahmins or including upper caste. எல்லா சாதிக்காரர்களுமே வந்து நல்லவர்கள் தான். அப்போது அந்த சாதிங்கிறது வந்து எப்படி அவங்களுக்கு சொல்லப்படுது, இந்த பொண்ணு வந்து தீட்டு அப்படின்னு சொல்லி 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 வளர்க்கப்படும் போது நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு ஒரு பீரியட்ஸ் டைமில் கூட நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கும் சேர்த்து நீ அவளை தொட்டுட்டேன்னு சொல்லி அதே ட்ரீட்மெண்ட்டு தான். இப்படி தட்டில் இப்படி வாங்கிக்கணும் சாப்பாடு, இப்படி தூக்கி போடுவாங்க. இது எல்லாமே பார்த்தா நமக்கு எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், என்னது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்மளை சாமி உள்ளே விட மாட்டாங்க, நம்மளை வந்து கிச்சனுக்குள்ளே விட மாட்டாங்க, இது எல்லாமே இருக்கும். இது வந்து பல வருஷங்கள் பழகினாலும் இது வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு கெஞ்சுவாங்க, இல்லை எங்கள் பாட்டி அப்படி, எங்கள் அம்மா அப்படி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அவளுக்காக சரின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்வோம். அப்போ அந்த பொண்ணு விக்டிம் தானே, நம்ம ஃப்ரெண்டு விக்டிம் தானே, பாவம் தானே. அவங்க அம்மா பேசுனீங்கன்னு சொன்னால் அவங்க அவ்வளோ தங்கம், அவங்க பாட்டி பேசினா அவ்வளோ தங்கம். எனக்கெல்லாம் சிஏன்னு ஒன்று இருக்கிறதே தெரியாதுங்க. எனக்கெல்லாம் சிஏன்னு ஒன்று இருக்குது, எஸ்ஏபின்னு ஒன்று இருக்குது, இது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பழக்கி கொடுத்தவங்க, எனக்கு சிஏல ஒரு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தவங்க அத்தனை பேருமே பிராமின்ஸ். அப்போ அவ்வளோ பேரும் நல்லவங்க தானே, எல்லாரும் நல்லவங்க தான். அப்போ வந்து நம்ம இங்கே வந்து மகாத்மா காந்தி சொன்னதுதான் இந்த இடத்துல ஞாபகம் வருது. மனிதநேயம் என்பது சமுத்திரம் போன்றது. அதில் ஒரு சில துளிகள் வந்து அழுக்காகி விட்டதால் நாம் மனிதத்தின் மீதான, மனித நேயத்தின் மீதான நம்பிக்கையை இழந்து விட முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுதான். ஸோ இன்னைக்கு கூட நிறைய பேர் வந்து ஒரு பிஜேபியில் இருக்கலாம், ஒரு RSS mind settle இருக்கலாம், இவங்கெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம், இவங்கள கட்டிக்க மாட்டேன், அது என்னென்னவோ நம்ம சொல்லலாம். ஆனால் சரியான புரிதல் கொடுக்கும் போது, சரியாக எல்லாரும் சமமாக வந்து பழகிறதுக்கான தளங்களை நாம் கிராமத்துக்கு கிராமம் அமைக்கும் போது, அந்த தளங்களில் சிட்டிசன், ஹியூமன் அப்படிங்கிற அந்த ரெண்டு தளத்தை மட்டும் வைத்து நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சொசைட்டியில் இங்கே வந்து ரொம்ப சீக்கிரமே மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நம்ம ஏற்படுத்திட முடியும்.
இப்போ உங்களை மாதிரியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பெண்கள் அவங்க லைஃப்பில் அது என்ன மாதிரி தாக்கத்தை உங்களுக்கு வேறு அது மாதிரி இருந்துன்னா சொல்ல முடியுமா?
1000 கதை நான் சொல்ல முடியும். ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால அவங்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டாங்க, ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால அவங்கள படிக்க வைக்க மாட்டாங்க, ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால இணையை தேர்ந்தெடுக்கும் உரிமையை வந்து பறிச்சிருவாங்க. அதாவது நீ காதலிச்சு அதுக்கப்புறம் சண்டை போடுறதுங்கிறது அடுத்த விஷயம். எங்கேயாவது காதலிச்சிருவியோ அப்படிங்கிற பயத்திலேயே அதை வந்து ஒரு 4 வயசு 5 வயசுலேருந்தே நீ இந்த ஸ்கூலில் தான் படிக்கணும், இந்த பஸ்ஸில் தான் போகணும், இவங்க கூட தான் போகணும், அவங்க கூட தான் போகணும், இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்படுத்தி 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 அதை வச்சு அந்த குழந்தைக்குன்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல், ஒரு சுயமரியாதை இல்லாமல், சுய சிந்தனை இல்லாமல், யாரை பட்டாலும் எதுக்கு எடுத்தாலும் பயப்படணும், எல்லா ஆண்களும் கெட்டவங்க தான் அப்படின்னு ஒரு இதை ஏற்படுத்தி, ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய. அவ்வளவு புத்திசாலிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கான நடமாடும் உரிமை கூட இல்லாததுனால அவங்களுக்கு வான வாய்ப்புகள் டெல்லியில் கிடச்சிருக்கும், ஆஸ்திரேலியாவில் கிடச்சிருக்கும். என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் ஒரு பொண்ணு அவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிது யூஎஸில், அவள் போய் படிச்சிருக்கலாம் அங்கே. இல்லை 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 நீ கட்டிக்கிட்டு தான் போகணும், தனியாக நீ வந்து போகக்கூடாது, கல்யாணம் பண்ணியே தான் நீ போகணும்னு சொல்லி, சரிம்மா நான் ஏதோ கட்டி கட்டி வைமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சு, இந்த பொண்ணு இங்கேருந்து கல்யாணம் பண்ணி யார் என்னன்னே தெரியாது, கல்யாணம் பண்ணி அங்கே போயிட்டு அந்த அவரோட அந்த பொண்ணு வந்து அடுத்த 10 வருஷம் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். நான் அப்போ யூஎஸ்ல இருந்தேன். அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டம். அந்த பொண்ணுக்கு வந்து ப்ரொஃபஷனல் வாய்ப்புகளையும் இழந்து இவரோடையும் போட்டு படாத பாடுபட்டு அந்த டிவோர்ஸ் பண்ணுறதுக்கே அப்புறம் 10 வருஷம் ஆகி, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒரு வாழ்க்கையை அமைச்சு, அதுக்கப்புறம் வந்து she started அவங்க ப்ரொஃபஷனில் ஏதோ கொஞ்சம் வந்து பண்ணாங்க. ஸோ வந்து பெண்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாதியினால் யாரையாவது கல்யாணம் பண்ணிடுவியோங்கிற ஒரே ரீசன்னால தான் வந்து அவங்க ஒடுக்கவே படுறாங்க. விளையாட்டுங்க, விளையாட விட மாட்டாங்க. விளையாடாதனாலேயே தொடை சதையெல்லாம் அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகிறது கிடையாது, இடுப்பு இந்த சதைகள்லாம் ஸ்ட்ராங் ஆகிறது கிடையாது. அவங்க வந்து விஸ்தாரமாக விளையாடணும் எல்லா பக்கமும். ஆண்கள் எப்படி ஏறி குதிச்சு மரத்தில் ஏறி போய் வந்து விளையாடுறாங்க, அப்படி விளையாடினா தான் கால்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பெண்களை இப்படி வீக் பண்ணி வீக் பண்ணி 40 வருஷத்தில் அத்தனை பேரும் வந்து மூட்டு வலி முழங்கால் வலின்னு சொல்லிட்டு அப்படி வந்து இது பண்ணுறாங்க. அவங்கள போட்டு நீ வந்து வெயில்லையே உடம்ப காமிக்க வாய்ப்பு இல்லாமல் மூடி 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 வச்சு விட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்து அதனால டிப்ரெஷன் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஸோ வந்து இந்த சாதியும் பெண்ணடிமைத்தனமும் வந்து பெண் சமூகத்தையும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் ஈவன் ஓபிசி சமூகத்தையும், அதனால இதனால கஷ்டப்படாதவங்க யாருமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிராமின்ஸ்ன்னு சொல்லுங்களேன், பிராமின்ஸ் கூட ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க அன்னைக்கு, சுஷித்ரான்னு ஒரு அம்மா, அவங்க சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் எங்கள் கிராமத்தில் வந்து கிராமமே சின்ன கிராமம், பெரிய வசதி வாய்ப்புகளே கிடையாது. தீட்டுன்னு சொல்லிட்டு தள்ளி கொஞ்சம் போய் புழக்கடைன்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு பின்னாடி உட்கார வச்சு அங்கே பாம்பு கடிச்சு இறந்து போயிருக்காங்க. அங்கே வந்து பல பூச்சிக்கடி பண்ணி இறந்து போயிருக்காங்க. அலர்ஜி வந்து அவ்வளவு உடம்பெல்லாம் தடிச்சு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இந்த பிராமணியம் அப்படிங்கிறதும் இந்த கடவுள் பெயரால் வந்து இந்த தீட்டு அப்படின்னு சொல்லி இவங்க வச்சதும் வந்து போதும் போதும் போதும், இந்த நாட்டு மக்களை வந்து அவ்வளவு தலைமுறை கஷ்டப்படுத்தியாச்சு, இனியாவது படிச்சுட்டோம், ஓரளவுக்கு சிந்திக்க இதுக்கு வந்திருக்கு. முன்ன மாதிரி இல்லை, இப்போ பேசாமல் பழகாமல் இல்லை. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து தலித் மக்களோட வந்து எல்லா சமுதாயமும் சேர்ந்து பேசுகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து பெண்களோட ஆண்கள் வந்து சேர்ந்து பேசுகிறாங்க. ஈவன் பெண்ணும் ஆணுமே பேசக்கூடியதுக்கான வாய்ப்பு நம்ம சமூகத்தில் கிடையவே கிடையாது. ஸோ இப்போ எல்லாம் வந்து சமமாக உட்காந்து நம்ம பேசும்போது இதெல்லாம் எவ்வளோ பெரிய இழிவு, ஒரு சூழ்ச்சி, இதெல்லாம் வேண்டாம் நமக்கு. நம்ம வந்து ஒரு புதிய உலகத்தை அமைப்போம், புது கான்ஸ்டிடியூஷனை கலாச்சாரமாக நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு நம்ம முன்னேற வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கோம்.